السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. وقال رسول الله صلى الله عليه وسلم: من شرب الخمر لم يقبل الله صلاته منذ أربعين يوما، وكما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்படை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சுத்தம் சிராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க அந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க அந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. புனிதமிக்க அந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா நிஅமத்துகளையும், எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் தாண்டி சமூகத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நிலவுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை இஸ்லாமிய மார்க்கம் கியாமத்து நாள் வரை தந்து கொண்டே இருக்கும். இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களை தாண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அது தனி மனிதர் அல்லது சமூகம் சார்ந்த அல்லது ஒரு பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அதற்கான தீர்வை தேடுகின்ற பொழுது அது இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த வகையில்தான் சமீப காலமாக நாம் வாழக்கூடிய தமிழகத்தில் நிலவுகின்ற ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக ஒரு பிரச்சனையாக இருப்பதுதான் இந்த மது சம்பந்தமான பிரச்சனை. நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். சமீ சில நாட்களுக்கு முன்பாக அந்த கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மதுவை அருந்தியவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நோய், உயிரிழப்பு, உயிரிழப்பிற்காக வேண்டிய அரசு தரக்கூடிய நிவாரணம், இது ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனையாக கடந்து சென்று விடாமல் ஒரு முஸ்லீம் இந்த பிரச்சனையை எப்படி எதிர்நோக்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும், முஸ்லீம் சமுதாயத்தினராக இருக்கக்கூடிய நாம் இது போன்ற விஷயங்களிலிருந்து வெளியே வருவதற்கு நம் சமுதாயத்தை எப்படி தயார் செய்ய வேண்டும். காரணம், இது அந்த பகுதியில் வாழக்கூடிய அல்லது அந்த சமூகம் மட்டும் சார்ந்திருக்கின்ற பிரச்சனை அல்ல. இஸ்லாமிய சமூகமும் நமக்கே தெரியாமல் ஒரு சில தலைமுறையினர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழல், அடிமையாகி அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய தனிப்பட்ட முறையிலான வாழ்க்கை, அவர்களுடைய தொழில், அவர்கள் செய்யக்கூடிய வேலை, அவர்களுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடியதெல்லாம் நாம் மறைமுகமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த மது அருந்தியதனால கணவன் மனைவிடத்தில் சரியாக நடந்து கொள்ளவில்லை, மது அருந்தியதனால் தாய் அதே போன்று மனைவிக்கு வித்தியாசம் தெரியாமல் நடக்கக்கூடிய பிள்ளைகள். ஒரு காலம் இருந்தது, ஒரு வயதை தாண்டிய பிறகுதான் இவர்களுக்கெல்லாம் இந்த பழக்கம் வரும் என்று இருந்த காலம் போய் இன்று பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய, தொடக்க பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் முதற்கொண்டு இந்த விஷயங்களை எளிதாக தெரிந்து அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு தலைமுறையினர்களாக எல்லா தலைமுறையினர்களும், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினர் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் இந்த விஷயத்தை செய்வதை நாம் கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். எங்கிருந்து ஆரம்பமானது இந்த விஷயம்? கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துல மட்டும் நம்ம தமிழகத்தினுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் பலியாயிருக்காங்க இந்த இந்த கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஒரு இருபது வருடங்களுக்கு முன் முன்னதாக ஒரு மூவாயிரம் கோடி இருந்த இதன் மூலமாக வரக்கூடிய வருவாய் கிட்டத்தட்ட இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு எட்டாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கின்றது அரசுக்கு இந்த விற்பனையின் மூலமாக. ஒரு பதினைந்து சதவீதம் ஒவ்வொரு வருடமும் இது போன்ற விஷயங்களினால் வரக்கூடிய வருமானம் அரசுக்கு பதினைந்து சதவீதம் உயர்ந்து வருகின்றது. இவரும் இன்னைக்கோ அல்லது ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பமான விஷயம் அல்ல. எப்பொழுது ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டை ஆட்சி செய்தார்களோ அவர்கள் இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களினுடைய மூளையை மழுங்கடிப்பதற்காக வேண்டி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம்தான் இன்றளவில் நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த மது.
லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லீரல் நிபுணர் கூட ஒரு ஆய்வறிக்கை இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நாம் படிக்கின்ற பொழுது லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லீரல் சம்பந்தப்பட்ட அந்த துறையினுடைய நிபுணர் சொல்லக்கூடிய விஷயம், கிட்டத்தட்ட ஏழாயிரம் நபர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வருடமும் உயிரிழக்கின்றார்கள், குறிப்பாக தமிழகத்துல. இப்படியே தொடர்ந்து போச்சுன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள் கழித்து ஒரு வருடத்திற்கு பதினான்காயிரம் நபர்கள் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இதே நிலைமை தொடர்ந்தால் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த செஞ்ச ஆய்வு கூட இந்த காலத்துல, குறிப்பாக இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலத்துல ஒரு பேசு பொருளாக இருந்துச்சு. ஒரு சாதாரண விஷயமாக இந்த விஷயத்தை நாம் கடந்து சென்று விடக் கூடாது. காரணம், இஸ்லாமிய மார்க்கம் ஒரு விஷயத்தை தடை செய்கிறது என்று சொன்னால், அது முஸ்லிம்களுக்கு தடை செய்கிறது என்று சொன்னால், அதை ஒரு சாதாரண விஷயமாக ஹராம் தான் அப்படின்னு சர்வ சாதாரணமாக நாம் கடந்து சென்று விட முடியாது. இஸ்லாமிய மார்க்கம் எதை தடை செய்கின்றதோ நிச்சயமாக தடை செய்த விஷயங்களின் மூலமாக ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இஸ்லாமிய மார்க்கம் அந்த விஷயத்தை தடை செய்கின்றது. சும்மா ஒன்றும் அல்லாஹ் தாலா மதுவையோ அல்லது அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்கள் எல்லாம் ஒரு சாதாரணமான ஹராமாக நாம் கடந்து சென்று விடாமல், அந்த ஹராமிற்கு பின்னால் அந்த ஹராமை எடுக்கின்ற சமூகத்தினுடைய பேரழிவு என்ன, ஹராமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேணுதலாக இருக்காத ஒரு சமூகத்தினுடைய முடிவு என்ன இருக்கும் என்பதாக அல்லாஹ் தாலா நடக்கக்கூடிய சமகால நிகழ்வுகளின் மூலமாக நமக்கு காண்பிக்கின்றான். கிட்டத்தட்ட நாட்டுல தொண்ணூறு சதவீத விபத்துகள் இந்த மது அருந்தியதனால் ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லணும்னு சொன்னா தெற்காசிய நாடுகளை, சவுத் ஏசியன் கண்ட்ரீஸில் த தயாரிக்கக்கூடிய மதுவில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் மது இந்தியாவிலிருந்து தான் தயாரிக்கப்படுது. தெற்காசிய நாடுகளை கணக்கிடும் பொழுது இந்தியாவிலிருந்து தயாரிக்கக்கூடிய மது மட்டும் தெற்காசிய நாடுகளில் அறுபத்தைந்து சதவீதம் மது இந்தியாவில் மட்டும் தயாரிக்கப்படுகின்றது. வருஷ வருஷம் இதனுடைய இழப்புகள் விபத்துகளின் மூலமாக, அதே போன்று அதை அருந்தியவர்கள் தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கொலை செய்ததன் மூலமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற இழப்புகள் முப்பது சதவீதம் அதிகரித்து வருகின்றது. தமிழக அரசினுடைய வருமானம் இந்த துறையின் மூலமாக பதிமூணு சதவீத வருமானம் தமிழக அரசு இதன் மூலமாக தருகின்றது. எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், எந்த விஷயங்களை கொண்டு வந்தாலும் இதை மட்டும் கட்டுப்படுத்த முடியாமல் இந்த அரசும் அரசு சார்ந்திருக்கின்ற அமைப்புகளும் செல்வதற்கான காரணம் என்ன? இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம், இஸ்லாமிய சமூகம், முஸ்லீம், குர்ஆன், ஹதீஸ் இந்த விஷயத்திற்கு எப்படி அல்லாஹ் தஆலா தீர்வை கொடுத்தான்? எவ்வளவோ முயற்சிகள் உலகளாவிய அளவில் நடந்தது இந்த மதுவை ஒழிப்பதற்காக வேண்டி. ஆனால் எல்லா விஷயங்களும் தோல்வி. இந்தியால வெறும் இப்ப ஆரம்பிச்சல, வேதங்கள் இருந்த காலத்திலிருந்தே இந்த மது சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. திருக்குறள் படிச்சா தெரியும், அதுல கல்லுண்ணாமை அப்படின்ற ஒரு அத்தியாயமே இருக்குது. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை திருவள்ளுவர் அவர் திருக்குறள்ல கல்லுண்ணாமைன்னு எழுதியிருக்கிறார்.
எவ்வளவோ விஷயங்கள், அதிகாரங்கள், வேதங்களின் மூலமாக தடுப்பதற்கு முயற்சி செய்கின்ற எல்லா விஷயங்களும் தோல்வியை தழுவுகின்ற இந்த காலகட்டத்தில் அல்லாஹ் தாலா அப்படி மதுவோடு ஊறி இருந்த அந்த அரபு சமூகத்தை ரபுல் ஆலமீன் எப்படி மதுவிலிருந்து அல்லாஹ் தாலா வெளிக்கொண்டு வந்தான். மது ஒழிப்பிற்கு ஒட்டுமொத்த தீர்வாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் ஒரு சில வசனங்களின் மூலமாக கோடிக்கணக்கில் செலவு செய்யப்பட்டு அந்த திட்டங்கள் தீட்டப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் எந்த விஷயமும் வளர்ந்திராத முன்னேறாத காலத்தில் அல்லாஹ் தாலா ஒரு சில வசனங்களின் மூலமாக அந்த சமூகத்தை மதுவோடு உடன்பிறப்பாக அந்த மதுவை பார்த்த அந்த சமூகத்தை அல்லாஹ் தாலா அந்த பழக்கத்திலிருந்து அல்லாஹ் தாலா எப்படி வெளிக்கொண்டு வந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆரம்பமாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இதை அவங்களால நிப்பாட்ட முடியல அரசினால. அரசு எடுக்கின்ற முயற்சிகளை நாம கடந்த கால வரலாறுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அது ஃபர்ஸ்ட் தனியார் மயமா இருந்துச்சு, அடுத்து அரசுடைமையாக்கப்பட்டுச்சு, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மலிவு விலை மலிவு விலை மது அப்படின்னு கொடுக்கப்பட்டது. எத்தனையோ விஷயங்கள் விலையை உயர்த்தி பார்த்தார்கள், நேரங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இப்படி இருந்தும் இது போன்ற தீய பழக்கங்களினால் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு சீரழிவை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அவருடைய அறிவு மழுங்கடிக்கப்படும். எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும் இந்த பழக்கம் மட்டும் ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மது அருந்தக்கூடிய பழக்கம் மட்டும் வந்துருச்சுன்னு சொன்னா அவருடைய அறிவை அது ஈஸியா மழுங்கடிச்சிடும். எத்தனையோ வரலாறுகளை நாம படிச்சு பார்த்தோம்னா தெரியும். இஸ்லாமிய சார்ந்திருக்கின்ற வரலாறாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமிய சமூகத்திற்கு வெளியே இருக்கின்ற வரலாறாக இருக்கட்டும், உலகத்தையே புரட்டி போட்ட, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த மாவீரன் அலெக்சாண்டர் வரலாற எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த அலெக்சாண்டருடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா தெரியும், தான் கடந்து செல்லுகிற நாடுகளை எல்லாம் தன்வசப்படுத்தியவன் அலெக்சாண்டர். ஆனா கடைசியில எதிரிகள் அந்த இவனுடைய கோட்டையை சூழ்ந்திருக்கும் பொழுது அலெக்சாண்டரை நெருங்கவே முடியாது. கடந்து செல்கின்ற குதிரைகளுடைய கால்படுகின்ற இடமெல்லாம் அலெக்சாண்டருடைய வசமாக்கப்பட்டது. எவ்வளவு பெரிய வீரன், மாவீரன் அலெக்சாண்டர்னு சொல்லுவாங்க. கடைசி நேரத்துல அவனை கொலை செய்வதற்காக வேண்டிய எதிரிகள் தீட்டிய திட்டம் என்னன்னு சொன்னா, இவனை மது அருந்த வைக்க வேண்டும், இவனை மது அருந்த வைத்து அந்த பழக்கத்திற்கு அடிமையாக்க வைக்க வேண்டும். அதை முயற்சி செய்கிறார்கள். அடிமையாகிறான் அலெக்சாண்டர். கடைசியில இவனை கொலை செய்ய முயல்கின்ற பொழுது மதுவை அருந்திய நிலையில் இருந்ததனால் இவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாமல் எதிரிகளால் கொலை செய்யப்பட்டான் என்பதாக அலெக்சாண்டருடைய வரலாறு இப்படி முடியும். எவ்வளவு பெரிய வீரனாக, அறிவார்ந்த, அதே போன்று உடல் ஆரோக்கியமிக்க நபராக இருந்தாலும் ஒரு மனிதன் இந்த பழக்கத்திற்கு அடிமையாகின்ற பொழுது உடலினுடைய எல்லா பகுதிகளினுடைய திறமைகளையும் ஆற்றல்களையும் மழுங்கடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மது பழக்கம்.
அதனால்தான் மார்க்கம் இவ்வளவு ஒரு தீவிரமாக இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா தடை செய்திருக்கின்றான். ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல இவ்வளவு பெரிய அழிவுகளை பார்த்த பின்பும், கண்கூடாக இவ்வளவு உயிரிழப்புகளை பார்த்த பின்பும் இஸ்லாமிய சமூகத்தில் சில நபர்கள் என்ன செய்யலன்னு சொன்னா இந்த விஷயத்திலிருந்து அவர்கள் தவிர்த்து கொள்ள தயாராக இல்லை. எல்லா குற்றமும் எல்லா விபத்துகளும் இந்தியாவில் தொண்ணூறு சதவீத குற்றங்கள், தொண்ணூறு சதவீத விபத்துகள் ஏற்படுவது இந்த மதுவினால் தான். ஒரு சில வருடங்களுக்கு முன்னால அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி டாலர்களுக்கு மேலாக செலவு செய்யப்பட்டு இந்த மதுவை தடை செய்வது என்பதாக முயற்சி செய்தார்கள். கடைசியில் அந்த திட்டமும் தோல்வியடைந்து விட்டது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கு எளிமையான, அதே போன்று முழுவதுமாக இந்த பிரச்சனையை சமூகத்திலிருந்து முஸ்லாமிய முஸ்லிம் சமூகம் இந்த பிரச்சனையை நெருங்கக்கூடாது, இந்த விஷயத்திலிருந்து அவர்கள் வெளிவர வேண்டும் என்பதாக உலகளாவிய அளவில் எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ கோடி டாலர்கள் செலவு செய்து திட்டப்பட்ட திட்டங்கள் எல்லாம் தோல்வியை தழுவியது. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தில் குரானின் பக்கம், குரான் தடை செய்த விஷயங்களின் பக்கம் அவர்களுடைய கவனத்தை இஸ்லாமிய மார்க்கம் திசை திருப்ப வைத்திருக்கின்றது. பழகிடுச்சு, விட்டுட முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். என்னால இந்த விஷயத்தை என்னால விட முடியல, எனக்கு பழகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அரபியர்களுடைய வரலாறை படிக்க வேண்டும். அரபியர்கள் எப்படிப்பட்ட மதுவோடு ஊறி இருந்த சமூகத்தை அல்லாஹ் தஆலா வெளிக்கொண்டு வந்தான். அரபுல மது அப்படின்ற வார்த்தைக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் அரபியில இருக்குது. மதுவிற்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் அரபி டிக்ஷனரி எடுத்து பார்த்தோம்னா தெரியும். மது அப்படின்னா எப்படி நாம அந்த விஷயத்தை சொல்லுகின்றோமோ அதே போன்ற அரபியில கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வார்த்தைகளை அவங்க கூப்பிடுவாங்களா மதுவை. தன்னோடு இரவு தூங்கும் போது காலையில் எழுந்தவுடன் இப்படி தன்னோடு ஒரு ஒட்டி பிறந்த உறவாக அரபியர்கள் அந்த மதுவினுடைய அந்த விஷயங்களோடு வாழ்ந்து வந்தார்கள். எல்லா எல்லா வீடுகளையும், அரபிகளுடைய எல்லா வீடுகளுமே பெருங்கொண்ட பீப்பாய்களில் மது நிரப்பி வைக்கப்பட்டிருக்கும். இன்னும் உச்சகட்டமா சொல்லணும்னு சொன்னா, ஒரு சில அரபிகள் என்ன செய்வாங்களாம், அன்றைய காலத்துல மது தடை செய்யப்படுவதற்கு முன்னால் வாழ்ந்த அரபிகள் மரண சாசம் வசியத்து செய்யும் பொழுது, உயில் எழுதும் பொழுது, என்னுடன் சேர்ந்து இத்தனை மது பீப்பாய்களை சேர்த்து நீங்கள் என்னுடைய மண்ணறையில் புதைக்க வேண்டும் என்று மதுவோடு ஊறி வாழ்ந்த அந்த சமுதாயத்தை அல்லாஹ் தஆலா அந்த பிரச்சனையிலிருந்து அப்படியே அல்லாஹ் தஆலா வெளிக்கொண்டு வந்தான். காரணம், இது போன்ற அழிவுகள், சமுதாயத்தினுடைய சீரழிவுகள் எல்லாம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்த எல்லா சமுதாயமும், அதாவது இந்த பழக்கத்தை இந்த பழக்கத்திற்கு அடிமையான எல்லா சமூகமும் எல்லா தலைமுறையினர்களும் அழிவை சந்தித்திருக்கின்றார்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா இவ்வளவு வன்மையாக அல்லாஹ் தஆலா இதை தடை செய்திருக்கின்றான். உலகத்துல உலகத்தினுடைய வரலாறுகளை நாம் படித்து பார்த்தால் தெரியும், உலகத்தில் இயற்கை சீற்றங்களின் மூலமாக அழிந்த நபர்களை விட இந்த மதுவினால் அழிந்த நபர்கள் தான் அதிகம்.
நாம கேள்விப்பட்ட விஷயங்கள் வேண்டுமானால் அந்த ஒரு பகுதியை சார்ந்த மக்கள் அவங்க அந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இறந்து விட்டார்கள் என்பதாக ஒரு செய்தியாக நாம் கடந்து சென்று விடலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அழிவை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் சும்மா அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை இவ்வளவு வன்மையாக அல்லாஹ் தஆலா தடை செய்ய மாட்டான். எல்லா நபர்களும் முயற்சி செய்தார்கள், எல்லா நபர்களும் அந்த திட்டத்துல தோல்விதான். காந்தி கூட அவருடைய அந்த சத்திய சோதனை புக் எடுத்து படிச்சு பார்த்தா தெரியும், அவர் சொல்லுவார், என்னை ஒரு நாள் இந்தியாவினுடைய சர்வாதிகாரியாக நீங்கள் நியமித்தீர்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இது போன்ற வருமானத்தையும் அல்லது இது போன்ற விஷயங்களை இந்தியாவிலிருந்து அப்புறப்படுத்தி விடுவேன், அப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு கிடைக்காது, கிடைக்காமல் போய்விட்டது அப்படின்னு அவர் தன்னுடைய சுய சரிதையில இந்த விஷயத்தை பதிவு செய்வார். அல்லாஹு தாலா அந்த மக்களை அந்த விஷயத்திலிருந்து ரப்புல் ஆலமீன் வெளியே கொண்டு வர்றதுக்கு அல்லாஹ் தாலா எடுத்த முயற்சி. எடுத்த உடனே நீங்க அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னா, பொதுவா எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் வாழ்வோடு நாம் பழகிவிட்ட விஷயத்திலிருந்து வெளிவருவது கஷ்டம். நமக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சுன்னா அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துட முடியாது. அதுவும் அரபிகள் இந்த அளவிற்கு மதுவில் ஊறி போன அரபிகளை அல்லாஹ் தாலா எப்படி அந்த விஷயத்திலிருந்து வெளிக்கொண்டு வருகிறான்? சட்டங்கள் மூலமாக, என்ன சொல்லப்போனா உளவியல் ஆலோசனை, சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மூலமாக அல்லாஹ் தாலா அந்த மக்கள் அல்லாஹ் தாலா வெளிக்கொண்டு வர்றான். இன்னைக்கு இது போன்ற பிரச்சனைகள் சிக்குண்ட மக்களை கொண்டு போய் அந்த மறுவாழ்வு மையத்துல கொண்டு போய் நாம கவுன்சிலிங் கொடுக்கிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் தாலா அழகான முறையில் என்ன செய்யறான்னா இந்த பழக்கத்திலிருந்து இந்த மக்களை ரப்புல் ஆலமீன் வெளிக்கொண்டு வர்றான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அன்றைய காலத்துல மது அதே போன்ற சூதாட்டம் எல்லாம் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஒரு சின்ன டைம் பாஸ்க்கு என்ன செய்வாங்க, பெருங்கொண்ட பீப்பாய்களை எடுத்து வச்சு அதிலிருந்து மதுவை அருந்தி அவர்கள் சூதாட்டம் விளையாடக்கூடிய மக்களாக இருந்தாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு திடீர்னு ஒரு யோசனை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி இந்த மது சூதாட்டம் இருக்குது, இது அல்லாஹ் இந்த விஷயத்துல என்ன சொல்றான் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அல்லாஹ் தஆலா உடனே வசனத்தை இறக்கிறான், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மீசிர், யா ரசூலல்லாஹ், நபியே உங்களிடத்தில் கேட்கின்றார்கள் இந்த மது குறித்தும் இந்த சூதாட்டம் குறித்தும் அவர்கள் உங்களிடத்தில் கேட்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், உடனே தடுப்பு செஞ்சுதான் இதை விட்டு நீங்க தவிர்த்துக்கணும், உடனே இதை விட்டு நாங்க வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தடை செய்திருக்கலாம். ஆனால் அங்கே அல்லாஹ் தஆலா சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், உளவியல் ஆலோசனை, மன ரீதியாக இந்த பிரச்சனை அவர்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தஆலா வெளிக்கொண்டு வர்றான். என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா, அவர்கள் மதுவை பற்றி உங்களிடத்தில் கேட்கிறார்கள், குல் ஃபீஹிமா, அந்த இரண்டிலும் மனா இஸ்முன் கபீரும், பெரிய பாவம் இருக்கின்றது, வ மனாஃபியுல் லின்னாஸ், அதே போன்று மக்களுக்கு நிறைய பிரயோஜனங்களும் இருக்கின்றது. மது குறித்து அல்லாஹ் தஆலா விளக்கம் கொடுக்கின்றான். ஃபீஹிமா இஸ்முன் கபீர் வ மனாஃபியுன் லின்னாஸ், அதிலே நிறைய பிரயோஜனமும் இருக்கின்றது, வியாபாரத்தின் மூலமாக பொருளாதார வளம் அதிலே இருக்கின்றது, அதே போன்று பாவமும் அதிலே இருக்கின்றது. வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹிமா, அந்த இரண்டில் இருக்கக்கூடிய பாவம் இருக்குது, அதில் வரக்கூடிய பிரயோஜனத்தை விட பாவம் அதிகமானது.
அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுட்டான், வசனத்தை இறக்குன உடனே கொஞ்சமா மது அவங்க அதுல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அடுத்து அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கினான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா. நீங்க தொழுகைக்கு வரும் பொழுது அல்லாஹ் தஆலா படிப்படியாக அந்த சமூகத்தை வெளிக்கொண்டு வர்றான். முதல்ல இப்படி வசனத்தை இறக்கிட்டான், அடுத்து அல்லாஹ் தஆலா இறக்கினா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் மது அருந்திய நிலைமையில், அதாவது போதையாக இருக்கும் நிலையில், அத்தா தஅலமு மா தகூலூன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாத நிலைமையில் போதையாக இருக்கும் பொழுது நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம். அப்படியே படிப்படியாக அல்லாஹ் தஆலா குறைக்கிறான் சமூகத்தை, அந்த பழக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வருகின்றான். உடனே அரபிகள் என்ன பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா, தொழுகை நேரம் அல்லாத மற்ற நேரங்கள் மது அருந்தக்கூடியவங்களா இருந்தாங்க. தொழுகை நேரம் வரும்பொழுது மட்டும் அதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அப்படியே அந்த மது அருந்தக்கூடிய விஷயத்தை நிப்பாட்டிடுவாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அன்றைய காலத்துல சாதர் அலி அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி மிகப்பெரிய விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்யறாங்க. சஹாபிகள் எல்லோரையும் அழைத்து மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு செய்யறாங்க. அன்றைய காலத்துல விருந்து அப்படின்னு சொன்னா எப்படி நாம உணவளிக்கின்றோமோ அதே போன்று அவர்கள் மது அருந்தக்கூடியவங்களா இருந்தாங்க. உணவும் கொடுக்கப்படும், ஆனால் முதன்மையான உணவாக அன்றைய காலத்துல மது தான் இருந்துச்சு. விருந்து அப்படின்னாலே மது அருந்தது தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்ப சாதர் அலி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறாங்கன்னா, விருந்துக்கு அழைக்கின்றார்கள், விருந்து பரிமாறப்படுகின்றது, மது அருந்துகின்றார்கள். மது அருந்துட்டு விருந்து சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா, இன்னொரு உஸ்மான் என்று சொல்லக்கூடிய, அதாவது உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா நிறைய சஹாபிகள் இருந்தாங்க. அந்த சஹாபிகள்ல ஒரு உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இதெல்லாம் மது தடை செய்யப்படுவதற்கு முன்னால பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒட்டகத்தினுடைய ஒரு பெரிய எலும்பு துண்டை எடுத்து விருந்தை ஏற்பாடு செய்த அந்த சாதர் அலி அல்லாஹ் தஆலா தலையில அடிச்சு அப்படியே காயப்படுத்திடுறாங்க. காயப்படுத்தின உடனே இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கொண்டு வரப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் இந்த விஷயத்துல இது சம்பந்தப்பட்ட பிரச்சனையில உடனே நீ தீர்வை வழங்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்றாங்க. உடனே அல்லாஹ் தஆலா இறக்கினான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு மின் ரஜிசு மின் அமலி ஷைத்தான், இந்த மதுவும் இந்த சூதாட்டமும் இருக்கின்றது ரிஜிசு மின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய அமல். இன்னமா யுரீது அய்யூகா பைனக்கும் அதாவத வல் பகலா, இந்த மதுவின் மூலமாகவும் இந்த சூதாட்டத்தின் மூலமாகவும் ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்துல கோபத்தையும் உங்களுக்கு மத்தியில சண்டையையும் அல்லாஹ் தஆலா ஷைத்தான் உருவாக்குகின்றான் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்குறாங்க. இறக்கிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஹல் அன்தும் முன்தஹூன், இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது இந்த மதுவுல, இதை நீங்கள் தவிர்த்து கொள்வீர்களா அப்படின்னு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்குகின்றான். தங்களுடைய தவறுகளை இந்த மதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளை ஒட்டுமொத்த சஹாபாக்கள் கூட்டமும் விளங்குகின்றார்கள். அப்படியே அன்று அந்த வசனம் இறங்கியவுடன் தங்களுடைய வீடுகளில் இருந்த எல்லா மது பீப்பாய்களையும் போட்டு உடைக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் தவிர்த்து கொள்வீர்களா என்று கேட்கின்றான் ரப்புல் ஆலமீன். எல்லா விஷயங்களையும் போட்டு உடைத்து விட்டு கடைசியில் எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து சொன்னார்கள், இன்தஹைனா யா அல்லாஹ், நாங்கள் தவிர்த்து கொண்டோம் இறைவா என்று. அப்படியே அந்த பழக்கத்திலிருந்து வெளிவந்ததாக வரலாறுகளில் பார்க்கின்றோம்.
அல்லாஹு தாலா இந்த மது ஒழிப்பிற்கு நடைமுறைப்படுத்திய விஷயங்கள், இந்த மது ஒழிப்பிற்கு ரப்புல் ஆலமீன் இறக்கிய வசனங்களை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது ஒரு எவ்வளவு நுட்பமாக, மதிநுட்பமாக அந்த சமூகத்தை அதிலிருந்து அல்லாஹ் தாலா வெளிக்கொண்டு வருகிறான் என்று ஆச்சரியத்தோடு இந்த ஆயத்தை நாம் முன்னோக்க வேண்டும். இன்னைக்கு நாம சொல்றோம், இந்த மாதிரி பழக்கத்திலிருந்து வெளிவர முடியல, அதே போன்று எங்களுக்கு உடல் வலி, வேறு சில காரணங்களின் மூலமாக இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய சமுதாயத்தினர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா மிக கடுமையாக இந்த குற்றத்தை அல்லாஹு தாலா தண்டித்திருக்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ஷரிபல் ஹம்ர, ஒரு மனிதன் மது அருந்துகிறான் என்று சொன்னால் அவன் நாளைக்கு மறுமையில் எழுப்பப்படும் பொழுது கஆபிதி வசன், சிலை வணக்கத்தை செய்தவன் எப்படி மறுமையில் எழுப்பப்படுவானோ அதே போன்றுதான் மது அருந்தக்கூடியவனும் மறுமையில் எழுப்பப்படுவான். எங்கெல்லாம் இதற்கான வாசல்கள் திறக்கப்படுகின்றதோ எல்லா வாசல்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் தஆலா அந்த வாசல்களை அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை அடைத்தார்கள். காபிதி வசன், சிலை வணக்கம் செய்தவரை போன்று எழுப்பப்படுவார்கள். ஹதீஸ்கள் என்ன சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யார் மது அருந்துகின்றாரோ மாட்ட காஃபிரன், அவர் காஃபிராக மூத்தாகி விடுவார். இந்த வசனங்கள்லாம் இறங்கியதுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை குறித்து பேசினதுக்கு அப்புறம் சஹாபாக்களுடைய காலகட்டம், இஸ்லாத்தினுடைய ஆட்சி முறைகள்ல அவருக்காக வேண்டி தண்டனை கொடுக்கப்படும், சாட்டையடி கொடுக்கப்படும். இன்னும் ஒரு சில உமர் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எல்லாம் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்காக வேண்டி திருமணம் செய்து வைக்க மாட்டார்கள் சஹாபாக்கள். என்ன காரணம்? இந்த பழக்கம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வை அழிக்கக்கூடிய ஒரு பழக்கம். எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு காரணத்தை முன்வைத்தும் இந்த குற்றத்தில் இந்த சமுதாயம் ஈடுபடக்கூடாது என்பதற்காகவே அல்லாஹும் ரசூலும் சஹாபாக்களும் அதற்கு பின்னால் வந்த ஹலீஃபாக்களும் ஆட்சி செய்த எல்லா நபர்களும் எடுத்த முயற்சி. அந்த முயற்சியின் வெளிப்பாடாகத்தான் மற்ற சமூகங்களில் இருக்கக்கூடிய இது போன்ற மது அருந்துபவர்களுடைய சதவீதம் இஸ்லாத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது குறைவாக இருக்கின்றது. காரணம், இந்த முயற்சி, இந்த மது ஒழிப்பு, மதுவை கட்டுப்படுத்துகின்ற, மதுவை தடுக்கின்ற விஷயம் என்பது இது அல்லாஹ்வால் நடைமுறைப்படுத்தப்பட்ட விஷயம் என்பதனால்தான் மற்ற சமூகங்களில் இது சார்ந்து இருக்கின்ற அழிவுகள், இது இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், இதன் மூலமாக ஏற்படுத்தப்படுகின்ற விபத்துகள் மற்ற நபர்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இஸ்லாமிய சமூகத்தில் இது போன்ற இழப்புகள் வந்து குறைவாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக வன்மையாக கண்டிச்சாங்க இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால்.
ஹதீஸ்ல வருது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி கிளம்பி வருகின்ற பொழுது ஒரு நபர் இந்த மது அருந்தக்கூடிய விஷயத்தை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, உமரே, இந்த நபர்கிட்ட போய் நீங்க இந்த மாதிரி இந்த விஷயம் குறித்து நீங்கள் சொல்லுங்கள், அவரை தவிர்த்து கொண்டார் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, இல்லை என்றால் அவரை அழைத்து வாருங்கள், அவரை இந்த சமுதாயம் பார்க்கின்ற இடத்தில் வைத்து அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். காரணம், இந்த பழக்கத்தினால் இவர் இதற்கு பின்னால் சந்திக்கக்கூடிய அழிவு என்பது மிக மோசமானதாக இருக்கும். அந்த விஷயத்தை தடை செய்வதற்காகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாராச்சும் மது அருந்திட்டாங்கன்னா கொண்டு வந்து பப்ளிக்கா வச்சு அவர்களுக்கு சாட்டை அடி கொடுக்கப்படும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காலத்துல அந்த மது அருந்தியவர் ஏதாச்சும் சாட்சிக்காக ஒரு மனிதன் அழைத்து வரப்படுகின்ற பொழுது முதன் முதலாக உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி கேட்பாங்க, இவருடைய இவருக்கு மது அருந்துகின்ற பழக்கம் இருக்கின்றதா? திருமணம் செய்வதற்காக வேண்டி யாராவது ஒரு நபர் அன்றைய காலத்துல வாழ்ந்த இமாம் பெருமக்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி வரலாறுகள்லாம் பார்க்கின்ற பொழுது திருமணம் செய்து வைப்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு விஷயத்தை நாடி அந்த இமாம்களை அவர்கள் வருகின்ற பொழுது, இமாம்கள் எடுத்து வருகின்ற பொழுது அவர்கள் கேட்ட முதல் கேள்வி இபாதத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் குறித்து கேட்பார்கள். ஆனால் அவரிடத்தில் இருக்கின்ற இந்த மது பழக்கம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் அவர்களுக்காக வேண்டி நிக்காஹ் செய்து வைக்கக்கூடிய பழக்கம் அன்றைய காலத்துல நடைமுறையில் இருந்தது. இஸ்லாமிய சமூகத்தினர்களாக இருக்கக்கூடிய நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிலை வணக்கம் செய்தவனை போன்று எழுப்பப்படுவார்கள், காஃபிர்களாக மரணிப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நாளைக்கு மறுமையில் கடுமையான தண்டனை இருக்கின்றது இவர்களுக்காக வேண்டி. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு வன்மையாக இந்த விஷயத்தை சொல்லியதற்கு காரணம், அவன் இம்மை மறுமை வாழ்வுக்கு மறுமையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தண்டனைகளை எல்லாம் தாண்டி உலகளாவிய அளவில் அவனுக்கு கிடைக்கக்கூடிய, அவன் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவனுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அறிவு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வரும் என்று அன்றே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் தஆலாவும் இந்த விஷயத்தை தடை செய்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு எல்லா நபர்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை உற்று நோக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக, குர்ஆனை ஆய்வு செய்யக்கூடிய விஷயமாக இந்த சமுதாயம் மாறி இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை தடை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது நமக்கு மட்டுமானது மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அது ஏதோ ஒரு தீங்கை விளைவிக்க கூடும் என்பதனால் தான் அல்லாஹும் ரசூலும் ஒரு சில விஷயங்களை நமக்கு தடை செய்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவும் ரசூலும் எதை தடை செய்தார்களோ, எதை ஹராமாக்கினார்களோ அதை முழுமையாக தவிர்ந்து, எதை ஏற்று நடக்க சொன்னார்களோ அதை ஏற்று நடந்து அறிவார்ந்த ஆரோக்கியமான சமுதாயமாக வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களை மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.